மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். சமீப காலத்தில் நம்முடைய அண்டை தேசங்களில் சில முக்கியமான மாற்றங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அன்று இலங்கை, இன்று வங்கதேசம். சொந்த தேசத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க அதனுடைய பிரதமரான ஷேக் ஹசீனா. என்ன நடந்துட்டு இருக்கு வங்க தேசத்துல? நம்முடைய இந்தியாவுக்கு சில பல நெருக்கடிகள், சவால்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் வங்க தேசத்துல புதிய மாற்றங்கள் இந்தியாவுக்கு சாதகத்தை கொடுக்குமா இல்லை பாதகத்தை கொடுக்குமா உள்ளிட்ட பலவற்றையும் விரிவாக திறனாய்வு செய்வது தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கொல்லப்பட்ட 400க்கும் மேற்பட்ட மக்கள், உடைக்கப்படும் சிலைகள், பற்றியெரியும் வங்காளதேசம். என்ன நடக்கிறது வங்கத்தில்? நம்முடைய அண்டை தேசமான Bangladesh அங்க சமீப நாட்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்குங்க. எங்கெங்கு திரும்பிலும் போராட்டம், போராட்டம், போராட்டம். ஒரு பக்கம் பங்களாதேசுடைய தந்தை பிதாமகன் அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற மறைந்த திரு முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலைகள் தகர்க்கப்படுது. வங்காளதேசத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த சிலைகள் அடித்து நொறுக்கப்படுது. இன்னொரு பக்கம் அதிபர் மாளிகை, பிரதமர் மாளிகை எல்லாமே மக்கள் உள்ள புகுந்து தங்களுடைய கோபத்தை அந்த இடத்துல காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவல்துறையினர், இராணுவத்தினர் போராடிய மக்கள் மீது வந்துட்டு ஒடுக்குமுறை செஞ்சாங்க. அதில் மட்டுமே கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரையிலுமே கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே அதிர வைத்து கொண்டிருக்கு. நேற்றைக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி பார்த்தோம்னா ஆளும் அவாமி லீக் கட்சியை சார்ந்தவர்களை அங்கே ஒரே இடத்துலேயே கிட்டத்தட்ட 24 பேரை ஒட்டுமொத்தமாக தீ வச்சு அந்த மாளிகையை தீ வச்சிருக்காங்க. அதில் 24 பேர்கள் வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்காங்க. பார்க்கிற எல்லோரையுமே பதற வைத்து கொண்டிருக்கு வங்காள தேசத்திலிருந்து வரக்கூடிய காட்சிகள் ஒவ்வொன்றும். என்னதான் நடந்துட்டு இருக்கு வங்காள தேசத்துல? மொழியால் தனி தேசமான வங்காள தேசம் கடந்த 1949 பாகிஸ்தான்ல உருது மொழி தான் தேசிய மொழி அப்படின்னு அப்போதைய பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவிச்சதுங்க. கிழக்கு பாகிஸ்தானிலும், அதாவது தற்போதைய வங்காள தேசத்திலும் உருது மொழியை தான் தேசிய மொழியாக அவங்க வந்துட்டு பயிலணும் அப்படின்னு சொன்னாங்க. மதமாக இஸ்லாமியர்களாக பெரும்பான்மையாக இருந்தாலும் மொழியால தேசிய இனத்தால தனித்த ஒரு வங்காள அடையாளத்தோடு இருக்கிறவங்க தான் Bangladesh சேர்ந்தவர்கள். ஸோ உருதுவை எங்கள் மீது திணிக்கிறீர்கள் அப்படின்னு அங்கே மக்கள் வந்துட்டு போராட தொடங்கினாங்க. குறிப்பாக திரு முஜிபுர் ரஹ்மான் வங்காள மக்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்தார். இப்படியான பயணத்தில் தான் 1956க்கு பிறகு வங்காளதேசம் கிழக்கு பாகிஸ்தானாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதே நேரத்தில் வங்க மொழியை அதிகாரப்பூர்வமான மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு முஜிபுர் ரஹ்மான் வந்துட்டு தொடர்ந்து போராடினாருங்க. இதற்கடுத்து மறுபடியும் அவர் கைது செய்யப்படுறாரு, அவருக்காக மக்கள் போராடுறாங்க. இப்படியாக ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்ட வரலாற்றோடு பயணிக்குதுங்க. அட்லாஸ்ட் 1971ஆம் ஆண்டுல பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கிளர்ச்சி ஏற்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக 1971ஆம் ஆண்டிலேயே பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து தனி நாடாகவும் வங்காளதேசம் உருவாகிறதுங்க. இப்படி புதிதாக உருவான வங்காள தேசத்துக்கு நம்முடைய இந்தியா அப்பொழுது கை கொடுத்தது. இதுதான் சுருக்கமான வரலாறு. இந்த விடுதலைக்கு காரணமான முஜிபுர் ரஹ்மான் வந்துட்டு அங்க பெரும் தலைவராக போற்றப்படுகிறார். அப்புறம் அதிகாரத்துக்கு வராரு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அவர் அரசியல் ரீதியாக படுகொலையும் செய்யப்படுகிறார். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. சரி, இங்கிருந்து அப்படியே மறுபடியும் இந்த 2024க்கு நம்ம திரும்புவோம். அப்ப தேச விடுதலைக்காக போராடியவர்களுக்கு, அதாவது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடும் கொடுக்க தொடங்கினாங்க. அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்தது. இப்படியான இடஒதுக்கீடுக்கு எதிராகத்தான் தற்போது வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பல்வேறு அமைப்பினரும் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ந்தெழ தொடங்கினாங்க. ஏங்க, ஒரு 2 தலைமுறை வந்து நல்லாகிட்டாங்க, மறுபடியும் அவங்களுக்கு எதுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்? இங்கே வந்து தேசத்தில் வேலை வாய்ப்பின்மை, பஞ்சம், அப்படி பல விஷயங்களும் தலைவிரித்து ஆடுகிறது, இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது அப்படின்னு மாணவ செல்வங்கள் அவங்கெல்லாம் வந்து எதிராக போராட தொடங்கினாங்க. அட்லாஸ்ட் இந்த போராட்டங்களுடைய விளைவாக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமும் 30% இடஒதுக்கீட்டை 5% குறைத்தும் அவங்க வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. கொஞ்சம் போராட்டம் அடங்கினது. ஆனாலும் இதுல சூடுபட்ட ஆளும் அவாமி லீக் கட்சி இன்னொரு பக்கம் அடக்குமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஏவ தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் அமைதியாக போராடிய மாணவர்கள், இளைஞர்களை அவாமி லீக் கட்சியினரும் அதுக்கப்புறம் காவல்துறையினரும் கொஞ்சம் கொஞ்சமாக சீண்ட தொடங்கினாங்க. இதற்கு எதிராக மாணவர்களும் இளைஞர்களும் போராட அது ஒரு கட்டத்தில் கலவரமாகவும் வன்முறையாகவும் வெடித்தது. அதுதாங்க இன்றைக்கு கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்களை பலியாக்கியிருக்கு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்துதுங்க. தப்பியோடிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்தது எப்படி? வங்காள தேசத்துடைய தேச தந்தை அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மான் அவருடைய மகள் தாங்க ஷேக் ஹசீனா அவர்கள். 1996ஆம் ஆண்டுல அந்த நாட்டுடைய பிரதமராக முதல் முறையாக அவங்க பதவிக்கு வராங்க. தொடக்க காலகட்டத்தில் அவருடைய ஆட்சியில் ஏற்படுத்திய பல்வேறு மக்கள் நல திட்டங்களால் மக்களுடைய நன்மதிப்பையும் ஷேக் ஹசீனா பெறுறாங்க. உதாரணமாக நதிநீர் பங்கீடு தொடர்பாக நம்முடைய இந்தியாவோடு ஒப்பந்தம் போட்டது, நாட்டுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி தீவிரவாத அமைப்புகளோடு அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது உள்ளிட்ட பலவற்றையும் உதாரணமாக சுட்டி காட்டலாங்க. ஏழ்மை நிறைந்த நாடு அப்படின்னு வர்ணிக்கப்பட்ட வங்கதேசத்தை படிப்படியாக ஒரு வளமையான பொருளாதார ரீதியில வளர்ச்சி பெற்ற ஒரு நாடாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்ததுல ஷேக் ஹசீனாவுடைய பங்கு முதன்மையாக இருந்ததுங்க. அங்கே கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் தனிநபர் வருமானம் மும்மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. கடந்த 20 ஆண்டுகளில் 2.5 கோடி மக்கள் வறுமையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு புள்ளி விவரங்களை உலக வங்கியே அடுக்குதுங்க. அங்கே கிட்டத்தட்ட வங்காளதேசத்தில் சுமார் 17 கோடி மக்கள் வந்துட்டு மக்கள் தொகை அங்கே இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, பாலங்கள் உட்பட நாட்டுடைய உள்கட்டமைப்புகளை மிக சிறப்பாக வடிவமைத்ததில் இவங்களுடைய ஆட்சி மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொன்னால் மிகை கிடையாதுங்க. சரிங்க, இதெல்லாம் பாசிட்டிவான விஷயமா இருந்தால் அப்புறம் எதுக்குங்க அவங்களுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் வந்துட்டு போராடுறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? உண்மைதாங்க. தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்தால் அந்த ருசியை அனுபவித்து விட்டால் இன்னொரு பக்கம் அவர்களை அறியாமலோ இல்லை நம்மளை எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைத்தோ அவங்க ஆதிக்கம் செலுத்த தொடங்குவாங்க அப்படிங்கிறதுக்கு ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியும் ஒரு உதாரணமாக ஆனதுங்க சர்வதேச அளவில். ஷேக் ஹசீனா அவங்களுடைய ஆட்சியின் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் முன்பே எழுந்தது. அதன் தொடர்ச்சியாக 2001ஆம் ஆண்டுல நடந்த தேர்தலில் ஷேக் ஹசீனா மோசமான தோல்வியை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2009 மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வராங்க. தற்போது 2024 இப்போ அவங்க ராஜினாமா செய்தது வரை, பதவியை ராஜினாமா செய்தது வரை தொடர்ந்து அவங்களுடைய ஆட்சி தாங்க இருந்தது. மாணவர்கள் போராடியப்ப அவங்களுடைய நியாயமான உணர்வுகளை புரிந்து கொள்ளாம அவங்கள மூர்க்கமாக ஒடுக்கணும்னு நினைச்சாங்க. மீறி போராடிய போராட்டக்காரர்களை பாகிஸ்தான் ஒத்துழைப்பாளர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தினாங்க. இதை இளம் பட்டாளம் கொஞ்சம் கூட விரும்பல. இதன் தொடர்ச்சியாக தான் கோபமுற்ற இளம் பட்டாளம் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படின்னு போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. தொடக்கத்திலேயே 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட அது போராடியவர்களை மேலும் வந்துட்டு உணர்ச்சி வசப்படுத்தியது. தொடர்ந்து அவங்க பதவி விலகணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையோடு வீதி வீதியாக போராட தொடங்கினாங்க. டாக்காவில், Bangladesh தலைநகர் டாக்காவில் மிகப்பெரிய ஒரு பேரணியை முன்னெடுத்தாங்க. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி பேரணியாக வந்த மாணவர் படை அதிபர் மாளிகையில் இருக்கக்கூடிய கதவுகளை உடைத்து கொண்டு உள்ள அப்படியே போறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அங்க இருக்கக்கூடிய பொருட்களை அடித்து நொறுக்கியது. அந்த காட்சிகள் எல்லாவற்றையுமே நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தோம். அதாவது எந்த அளவுக்கு ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இவை எல்லாமே உதாரணங்க. தொடக்கத்தில் மூர்க்கமாக நடந்துக்கிட்டவங்க பிற்பாடு மாணவர்கள் முன்னாடி, மக்கள் முன்பு நம்ம வந்துட்டு இதுக்கு மேலே ஆதிக்கம் செலுத்த முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனடியாக ரஃபேல் விமானத்தின் மூலமாக இந்தியாவுக்கு தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வராங்க. இங்கேருந்து பிரிட்டனுக்கு, லண்டனுக்கு போகலாம் அப்படின்னும் அவங்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லண்டன் வந்து இப்போ லேட்டஸ்டான செய்தி, அவங்கள ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக தகவல்கள் வருது.
இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் அவங்களுக்கு தஞ்சம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னும் சொன்னதாக தகவல்கள் வருது. ஐரோப் கான்டினென்ட்ல எங்கேயாவது அவங்க போய் தஞ்சம் புக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. வங்காளதேசத்தில் இருக்கும் இந்தியர்களுக்கு ஆபத்தா? உடனடியாக கூட்டத்தை கூட்டிய இந்தியா. மிகப்பெரிய வன்முறை காடாக பெரும் கிளர்ச்சியை வங்காளதேசத்தில் ஏற்பட்டதை ஒட்டி உடனடியாக நம்முடைய இந்தியாவும் இந்திய அரசாங்கமும் ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்த தொடங்கினாங்க. குறிப்பாக வங்காளதேசத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 19,000க்கும் மேற்பட்ட இந்தியாவை சார்ந்த மக்கள் வந்துட்டு அங்கே இருக்காங்க. குறிப்பாக 9,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய நிலைமைகள்லாம் என்ன அப்படின்னு ஒரு அச்சத்தோடு பலரும் யோசிக்க தொடங்கினாங்க. அங்கே சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்களுடைய உயிருக்கு வந்துட்டு ஆபத்துகள் இருக்கா அப்படின்னு பலரும் வந்துட்டு கேட்க தொடங்கினாங்க. இதை ஒட்டி தான் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஜெய்சங்கர் மாநிலங்களவையில் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நிலை குறித்து கவனித்து வருகிறோம். பல்வேறு அமைப்புகள் சிறுபான்மையினரின் பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வருது. நம்முடைய எல்லை பாதுகாப்பு படைகள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் அவர் வெளிப்படுத்தியிருக்காருங்க கருத்துக்களை. அதே நேரத்தில் இங்கே என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனைகளும் நடந்தது. முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி வங்காளதேச இதற்குள்ளார வேற யாராவது வேற நாட்டுடைய தலையீடுகள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காரு. யோசித்து கொண்டிருக்கோம், அந்த வகையிலையும் ஆய்வுகளை செய்து கொண்டு வருகிறோம் அப்படின்னு நம்முடைய அரசாங்கம் தெரிவிச்சிருக்குங்க. எரியும் வங்காளதேசம் பின்னணியில் சைனா, ஐஎஸ்ஐ, இந்தியாவுக்கு காத்திருக்கும் சவால்கள். வங்காளதேசம் பற்றி எரிந்து கொண்டிருக்கு இல்லைங்களா? இதற்கு பின்னணியில பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உளவு அமைப்பும் சைனாவும் இருக்கு அப்படின்னு ஒரு புது தகவல் வந்து எல்லோருக்கும் ஷாக் கொடுத்துட்டு இருக்குங்க. சர்வதேச அளவில் இப்படியான செய்திகளும் வட்டம் அடிக்குது. இதனால இந்தியாவுக்கு சில பல நெருக்கடிகள், சவால்கள் இருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. நம்முடைய இந்திய பெருங்கடல் உலகத்துடைய மூன்றாவது பெரிய கடலுங்க. இதுல சர்வதேச கச்சா எண்ணெய் வர்த்தகத்துல கிட்டத்தட்ட 80%, சர்வதேச சரக்கு வர்த்தகத்துல கிட்டத்தட்ட 40% இந்த கடல் பிராந்தியத்தின் வழியாகத்தான் எல்லாமே அரங்கேறுதுங்க. ஸோ இதை ஒட்டியே இந்த பகுதியில் கோலோச்சுகின்ற ஒரு தேசமாக நம்முடைய இந்தியா தாங்க இருக்கு. இதற்கு சவாலாகத்தான் ஒரே சாலை ஒரே மண்டலம் என்கிற திட்டத்தின் மூலமாக இந்தியாவுக்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளை தன்னுடைய நட்பு நாடுகளாக மாற்றவும் திட்டமிட்டது சைனா. இதுல ஒரு பகுதியாக தான் வங்காளதேசத்துடைய உள்கட்டமைப்புகள் மற்றும் துறைமுகங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களிலும் சைனா மிகப்பெரிய அளவுல முதலீடுகளையும் செய்ய தொடங்கினதுங்க. ஆனாலும் அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர், இப்போ அப்படிதான் சொல்லணும், ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கே சப்போர்ட்டாக இருந்தாங்க. இதனால் வங்காளதேசத்தை பொறுத்த வரைக்கும் அந்நிய நாடு அப்படின்னு சொன்னால் நம்முடைய இந்தியாவுடைய கையே வர்த்தகத்தில் ஓங்கி இருந்தது. கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட இந்தியாவுடைய நிறுவனங்கள் அங்கே வங்காளதேசத்திலும் சிறப்பாகவும் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமாக ஷேக் ஹசீனா சமீபத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வங்காளதேசத்தில் தீஸ்தா நதி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த சைனா மிகவும் ஆர்வமாக இருக்கு, ஆனாலும் இந்த திட்டப்பணி இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமான ஒன்றுங்க. ஸோ தொடர்ந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவாக ஷேக் ஹசீனா அவங்களுடைய ஆட்சி இருக்கு, இது நம்முடைய நோக்கங்களுக்கு எதிரானதாக இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. அந்த வகையில் தான் தற்போது அங்கே வங்காளதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த பெரும் கிளர்ச்சி, இதற்கு பின்னணியில் சைனாவுடைய ரோலும் இருக்கலாம் அப்படின்னும் முக்கிய நாளிதழ்களில், சர்வதேச அளவில் சில செய்தித்தாள்களிலும் இப்படியான செய்திகள் இடம் பிடிச்சிருக்குங்க. இந்த செய்திகளை நம்ம லேசில் புறந்தள்ளி விடவும் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்முடைய இந்தியா வளர்ந்த ஒரு நாடாக, வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாடாகவும் இருக்கு. எல்லைப்புறத்தில் பல்வேறு நாடுகள் இருக்கு. ஒரு இந்தியா தீபகற்பம், மூன்று பக்கமும் கடல் இருக்கு இல்லையா? ஸோ இங்கே சவுத்தில் பார்த்தோம்னா இலங்கை, அதே வெஸ்டில் பார்த்தோம்னா பாகிஸ்தான், இங்கே ஈஸ்டில் பார்த்தோம்னா Bangladesh, மேலே டாப்பில் பார்த்தோம்னா நேபாளம் அப்படின்னு இருக்குது. இதில் பாகிஸ்தானோடு மட்டும்தான் அப்பப்போ பஞ்சாயத்துகள் இருந்துகிட்ருக்கு. அதே நேரத்தில் மற்ற நாடுகளோடு இந்தியா வந்து ஒரு நெருக்கமான நட்போடு தான் இருக்குது. ஏன்னா அந்த நட்பு கொஞ்சம் மாறினாலும் கூட இன்னொரு பக்கம் இந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு, கடல் பரப்பு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் அதே நேரத்தில் சைனாவும் துடித்து கொண்டிருக்கு. அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா, கோல்டு வார். ஸோ இந்தியா போன்ற பெரும் கடல் இருக்கக்கூடிய பகுதிகளில் யார் ஆதிக்கம் செலுத்துவது அப்படின்னு ரெண்டு நாடுகளுமே தீவிர முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்திய எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் அதிக அளவில் முதலீடுகளை செய்வது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, அதன் மூலமாக அங்கே தங்களுடைய ஆதிக்கத்தை நிறுவி இன்னொரு பக்கம் அது நம்முடைய இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்கலாம். இதெல்லாம் புரிந்து கொண்டு தான் இந்தியாவும் எல்லை நாடுகள்கிட்ட கூடுதல் நட்புறவோடும் உதவிகளையும் செய்த வண்ணம் இருக்கு. ஸோ இப்போ அங்கே வங்காளதேசத்தில் ஒரு இடைக்கால ஆட்சி ஏற்பட்டிருக்கிறதால அவர்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும், எந்த நாட்டுக்கு அவங்க வந்துட்டு கூடுதல் ஆதரவை காட்டுவாங்க, இந்தியாவோட அவங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், ஷேக் ஹசீனா அவங்களுக்கு வந்துட்டு இங்கே வரத்துக்கு நம்ம வந்து இந்தியா இடம் கொடுத்துருக்கு, அது புதிய அரசாங்கத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கூடுதல் கோபத்தை உருவாக்குமா, இப்படி பல வகையிலையும் நம்முடைய இந்திய அரசாங்கம் வந்து யோசிக்க தொடங்கியிருக்கு. இதன் பொருட்டு இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவால்களும் காத்திருக்கு. கவனத்தோடு தான் நம்முடைய அரசாங்கம் தன்னுடைய நகர்வுகளை எடுத்து வைப்பாங்க, எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் ஜனநாயகத்துக்கான ஒரு போராட்டத்தை தான் நாங்கள் முன்னெடுத்தோம். வங்காளதேசத்துடைய மண்ணின் மைந்தர்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடிப்படையாக இருக்கு. வங்காளதேசம் வறுமையின் பிடியில் தள்ளப்பட்டிருக்கு.
இங்கே இருக்கக்கூடிய இளைய சமூகத்தினருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கு. இவை எல்லாவற்றையும் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் வந்துட்டு கிளர்ந்து எழுந்தாங்க. ஸோ புதிய அரசாங்கம் அப்படிங்கிறது வங்காள தேசத்தை வளமான தேசமாக மாற்றுவதை அடிப்படையாக கொண்டிருக்கும் அப்படிங்கிறாங்க போராட்ட களத்தில் இருக்கிறவங்க. அந்த வகையில் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசாங்கத்துடைய தலைவராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணரான திரு முகமது யூனுஸ் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்காருங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வங்காள தேசத்துல நொடிக்கு நொடி மாற்றங்கள் நடந்து பரபரப்பை கூட்டிய வண்ணம் இருக்கு. ஒன்று மட்டும் தெளிவா புரியுதுங்க, எதிர்க்கட்சிகளை ஒடுக்கி மக்களை அவமதித்து சர்வாதிகாரத்தை யார் கையில் எடுத்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் சரிங்க, ஒரு நாள் ஒரு நாள் சொந்த மண்ணிலிருந்தே விரட்டி அடிக்கப்படுவார்கள். சர்வாதிகாரம் செய்யக்கூடியவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இதை தெளிவாக புரிந்து மக்களுக்கானவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். தங்கள் ஆட்சியை மக்களுக்கான ஆட்சியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைனா இன்றைக்கு வங்காள தேசத்தில் ஷேக் ஹசீனா நாளைக்கு அவர்களாகவும் இருக்கலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.